hi friends i am your saravanan this is your unified tech let's go to the video chapter 1 unit 6 reproduction in plants asexual and sexual reproduction in plants entry of pollen tube into embryo sac if you haven't subscribed to our channel subscribe now என் மகரந்த குழாய் கருப்பையின் நுழைதல் இர்ரெஸ்பெக்டிவ் ஆப் தி பிளேஸ் ஆப் என்ட்ரிட் தி எம்பியோ சாக் அட் தி மைக்ரோ பைலார் என்டர்ஸ் இன் டு சேக் directly into one of these synergids. மானவர்களே மகரந்த குழாய் சூழினுள் நுழையும் பகுதி எதுவாயினும் கருப்பையுள் சூழ்துளை வழியாகவே நுழைகிறது இம்மகரந்த குழாய் கருப்பையுள் ஒரு சினர்ஜிற்றுக்குள் நேரடியாக நுழைகிறது த கிரௌத் ஆஃப் பாலன் டியூப் டுவார்ஸ் தி ஓவரி ஒவ்யூத் இஸ் டு தி பிரசன்ஸ் ஆஃப் கீமோட்ரோபிக் சப்ஸ்டன்சஸ் மகரந்த குழாய் சூலகம் சூல் மற்றும் கருப்பையை நோக்கி வளர்வதற்கு வேதி நாட்ட பொருட்களே காரணமாகும் தி போலன் டியூப் ஆஃப்டர் டிராவலிங் த ஓல் லென்த் ஆஃப் தி ஸ்டைல் என்டர்ஸ் தி ஓவரி லொக்யூல் வேர் இட் இஸ் கைடெட் டுவர்ட்ஸ் தி ovule பை த ஸ்ட்ரக்சர் கால்ட் obturator அதாவது மகரந்த குழாய் தண்டின் முழு நீளத்திற்கும் பயணித்து சூலக அறையை அடைகிறது அங்கிருந்து சூலிலுள்ள சூல் சூழ்துளை வழியாக நுழைவதற்கு ஒரு அமைப்பு வழிகாட்டியாக செயல்படுகிறது அவ்வமைப்பு வழி நடத்தி என்று அழைக்கப்படுகிறது ஆப்டர் ரீச்சிங் அட் இட்ஸ் அபெக்ஸ் ஆர் ஜஸ்ட் பிகை கருப்பையை அடைந்த பின் மகரந்த குழாயின் நுனியில் அல்லது நுனி பகுதியை ஒட்டிய மேல் பகுதியில் ஒரு துளை உருவாகிறது தி கண்டன்ட் ஆப் தி போலன் டியூப் வெஜிடேடிவ் நியூக்ளியஸ் அண்ட் சைடோபிளாசம் ஆர் டிஸார்ஜ் இன் தி சினஜிஸ் இன் விச் போல டியூப் என்டர்ஸ் த போல டியூப் டஸ் நாட் க்ரோ பியாண்ட் இட் இந்தியோ த டியூப் நியூக்ளியஸ் டிஸ்ஆர்கனைசஸ் மாணவர்களே சினர்ஜி வழியாக மகரந்த கூழாயில் நுழைந்து அதன் சைப்ளாச உள்ளடக்க பொருட்களான இரண்டு ஆன்கேமீட்களும் தடை வழி உட்கரு மற்றும் சைட்டோப்ளாசம் போன்றவைகள் வெளியேற்றப்படுகின்றன இதன் பின் கருப்பையில் மகரந்த குழாய் வளர்வதில்லை மகரந்த குழாய் உட்கரு அழிந்துவிடுகிறது லெட் சி அபவுட் ஒன் பாயிண்ட் one double fertilization and triple fusion on the next video this video is available in table or our channel If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.